அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, உங்களுக்கு தங்க நகை சேரணும் அப்படின்னாலும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய நகை பத்திரமா அடகுக்கு போகாமலும் விற்கப்படாமலும் உங்களிடமே இருக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்பொழுது நிச்சயம் தங்கம் வாங்குவதற்கான யோகமும் அதற்குண்டான பணமும் உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். இப்போ இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளில் தாங்க செய்யணும். இந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் அசைவம் சாப்பிட்றதுனா சாப்பிட்டுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு முன்னாடியே நீங்கள் எழுந்து குளிச்சுடுங்க. சூரிய உதயத்தின் போது வந்து நீங்கள் சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு வந்து விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு சின்ன கண்ணாடி பவுல் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. கோதுமை இதுக்கு வந்து அவசியம் வேணுங்க. இந்த கோதுமையை வச்சு தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்கள் குலதெய்வத்தோடைய பேர் என்னவோ அதை சொல்லிவிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிண்ணத்தில் உங்களுடைய குலதெய்வத்து பேரை வந்து இருபத்தி ஏழு முறை சொல்லி இந்த கோதுமையை வந்து அந்த பவுலில் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு முடித்ததுக்கப்புறமா அது அப்படியே பூஜை அறையிலே இருக்கட்டும். அதுக்கப்புறமா உங்களுக்கு தங்கம் சேரணும் அப்படின்ற பிரார்த்தனை வந்து நீங்கள் முன்வைங்க. எப்பவும் போல் விளக்கேற்றி வச்சுட்டு ஊதுபத்தி காண்பித்து கற்பூர ஆரத்தி காண்பித்து உங்களுடைய பூஜையை வந்து நீங்கள் நிறைவு செஞ்சுக்கலாம். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை தோறுமே காலை ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ளே இப்படி கோதுமை வந்து பூஜை அறையில் வச்சு நீங்கள் குலதெய்வத்தோடைய நாமத்தை சொல்லி வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. அப்படி வச்சுட்டு வரும்போது தங்கம் வாங்கக்கூடிய யோகம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து நீங்கள் இந்த மாதிரி செய்யணும். பூஜை முடிஞ்ச வாட்டி இந்த கோதுமையெல்லாம் நீங்கள் தனியாக ஒரு டப்பாவில் வந்து சேகரிச்சிட்டு வாங்க. கோதுமை ஒரு டம்ளர் அல்லது இரண்டு டம்ளர் அளவு வந்துருச்சு அப்படிங்கும் பொழுது ஒன்று ரெண்டாக நுணுக்கி நீங்கள் அதை அரைச்சி பாயாசம் செஞ்சு அன்னதானம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அப்படி எங்களுக்கு பாயாசம்லாம் செய்ய முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோதுமையை வந்து நீங்கள் யாருக்காவது தானமாக கொடுத்துடலாம். இந்த பரிகாரம் வந்து ரொம்ப ரொம்ப சுலபமான பரிகாரம் மாதிரி இருக்குங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமையில குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சிட்டு வரீங்க அப்படிங்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு தங்கம் வந்து தங்குங்க. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். மூன்று மாதம் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யும் போதே உங்களுடைய வீட்டுக்குள்ளே தங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தங்கமும் அடகுக்கு போகாமல் உங்களிடமே தங்கும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.